ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இயல் ரெண்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இயல் ஒன்று பார்த்துட்டோம். அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்லேயே இருக்குது, நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயல் ரெண்டு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம்ங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு பாடம், சரியா? அதனால இதோட பாட்டையும் பார்த்துருவோம், சரியா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்கொடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகி திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் தெரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலிபோல் மேலின்று தான் சுரத்தலான். இளங்கோவடிகள். அதாவது இப்போ நம்ம ஏன் இதில் பாட்டும் பற்றி பார்க்குறோன்னா, இந்த பாட்டுல இருந்தும் இந்த வரியை கொடுத்துட்டு இந்த வரி எதில் எந்த பாடலில் இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க, சரியா? அதனால தான் இந்த பாட்டை கொடுக்குறோம். ஸோ அதனால நீங்கள் இந்த பாட்டையும் படித்து வச்சுக்கோங்க, சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கான பொருள் இதுதான், சரியா? வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம். கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம். வான்மலை போற்றுவோம் வான்மலை போற்றுவோம் கடல் சூழ் உலகு அருளை பொழியும் மாமானை போல முகில்வழி சுரக்கும் வான்மலை போற்றுவோம் வான்மலை போற்றுவோம். இது பார்த்தீங்கன்னா இதோட பொருள், சரியா? அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா இதோட சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளுங்கிறது உங்களுக்கு நமக்கு முக்கியமானது. ஏன்னா நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் எந்த இதுல இருந்து வேணுமாலும் நம்ம கொஸ்டின் கேட்கலாம், சரியா? அதனால பார்க்க போகிற எல்லா பாடத்தில் உள்ள சொல்லும் பொருளும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். திங்கள்னா நிலவு, கொங்குன்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல், அலினா கருணை, சரியா? இது வந்து என்ன பாட்டுலாம் உங்களுக்கு தெரியும். பாட்டு வந்து நான் ஆல்ரெடி இந்த பொருள் சொல்லிட்டேன். தேன் நிறைந்த அத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். தேன் நிறைந்த அத்தி மாலை அணிந்தவன் அப்படின்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம், சரியா? அதனால என்ன பண்றீங்க, இதையும் நீங்கள் ஒரு கொஸ்டினாக கூட எடுத்துக்கலாம், சரியா? தேன் நிறைந்த அத்தி மாலையை அணிந்தவன் யாருன்னா சோழ மன்னன், சரியா? அடுத்தது அவனுடைய வெயிட் பண்ணுங்க, அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். காவேரி ஆறு பாய்ந்து வரும் வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மழையை போற்றுவோம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூல்வெளிங்கிறது முக்கியமானது, சரியா?
சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், பட் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. சரியா? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அடுத்தது இவர் சேரர் மன்னர் மரபை சார்ந்தவர். சேரர் மரபை சார்ந்தவர் தான் இளங்கோவடிகள். சரியா? அடுத்து சிலப்பதிகார இவர் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். சரியா? இவர் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. ஐம்பெருங்காப்பியங்களுள் சிலப்பதிகாரம் ஒன்று. இது தமிழின் முதல் காப்பியம். இது கூட கேட்கலாம், தமிழ் முதல் காப்பியம் எது அப்படின்னு கூட கேட்கலாம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின். இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இதோட முடிஞ்சுது. வெயிட் பண்ணுங்கள்.
முதல்ல கேட்குறது கழுத்தில் சுடுவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா தார், காணையாளி, தண்டை, மேகலைன்னு இருக்குது. ஆப்ஷன் வந்து தார் தான் ஆன்சர். சரியா? கதிரவனின் மற்றொரு பெயர் என்னன்னு உங்களுக்கே தெரியும், ஞாயிறு. சரியா? வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண் ப்ளஸ் குடை, வெண்குடை. சரியா? அடுத்தது பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் ப்ளஸ் கோட்டு, பொற்கோட்டு அப்படின்னு வரும். சரியா? சாரி, ஆமாம். அடுத்தது கொங்கு அலர் ப்ளஸ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கலர் இந்த இடத்துல இ, அதான் ஆன்சர். அடுத்து அவன் ப்ளஸ் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலிபோல். இந்த ஆவணா இருக்குல்ல, அதுதான் ஆன்சர். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் வரும். அதுவும் இல்லாமல் இந்த நூல்வெளியிலேருந்தும் கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பார்ட் அடுத்தது வருது. Okay friends, thank you.